நீ இந்த தேசத்தில் வாசம் பண்ணு நெடு நாள் வாசம் பண்ணுங்க அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம் பெண் வேட்டையாடுங்கிற தேசம் ஐயா அந்த இடத்துல வச்சு என் பொம்பளை பிள்ளைங்களை வச்சு நிற்க முடியாது அந்த இடத்துல அழகிய மனைவி இருக்கிறா என்னால் இருக்க முடியாது என் புருஷன் அழகன் இல்லை உண்மையிலே சொல்கிறேன் அந்த அந்த இடத்துல கொஞ்சம் சரியில்லை ஐயா நான் சொல்கிறேன் கர்த்தர் சொன்னால் அந்த தேவ சத்தத்தை கேட்கிற அளவிற்கு உங்களுக்கு பக்குவம் இருக்கும் என்றால் நான் பேசுகிறார் இந்த இடத்தில் இருக்கும்படி சொல்லுகிறார் என்றால் தைரியமாக இருங்க குடும்பம் காக்கப்படுவதற்கான ரகசியம் சொல்கிறேன் குடும்பத்துக்குள்ளே என்னென்னலாம் நடக்கும் என்பதும் தெரிந்து கொள்ளுங்கள் பற்றாக்குறையை கொள்ள பற்றி எறிகிற தீபமாக தீபத்துக்குள்ளே அதாவது பற்றி எரிக்கிற தீக்குள்ள போயிடக்கூடாது தீபம் நினச்சி சில பேர் டெவலப் ஆகணும் நல்ல விஸ்தாரம் அடையணும் முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு கட்சியில் பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கொள்வாங்க விசுவாசிகள் சில பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டது உண்டு இந்த சபையில் இருந்தால் நம்மளால் முன்னுக்கு வர முடியாது முன்னேற முடியாது நம்மளை பயன்படுத்த மாட்டாங்க நம்மளுக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க இப்படியெல்லாம் சொல்லுவாங்க டைவ் செய்து இந்த மாதிரி தீட்டான சாபத்தீட்டான காரியத்துக்குள்ளெல்லாம் உங்கள் சிந்தையை செலுத்துறாதீங்க மனுஷன் உயர்த்துக்கிறது விருதா என்னெல்லாம் எந்த மனுஷனும் உயர்த்தினதாக சொல்ல முடியாது ஆமாம் கர்த்தர் தான் ஒரு மனுஷனை உயர்த்த முடியும் கர்த்தர் ஒரு மனுஷனோடு கூட இருக்கிறார் என்றால் அவன் தேவ திட்டத்தின்படியும் சித்தத்தின்படி செய்கிற பொழுது அவனை கொண்டு அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறவராகவும் அநேகருக்கு அந்த நபரை ஆசிர்வாதமாக வைக்கிறது கத்தருடைய கிருப அதனால் வனாந்திரம் வயல்வெளியாக மாறும் வனாந்திர கூப்பிட்டு சத்தம் உண்டானதுன்னு சொல்லி ஜனங்க தேடி வனாந்தரத்துக்கு போனாங்க ஜனங்களை தேடி யுவான்ஸ்தான் ஞானஸ்தானம் கொடுக்க பட்டணத்துக்கு வரல இதுதான் விஷயம் எங்கே தேவன் இருக்க சொல்கிறாரான் அங்கே இருங்க யாரோடு இருக்க சொல்லுகிறார் ஏதாவது இந்த இடத்துல கள்ளத்தனர் கூடாது நல்லபடியாக நான் போதிக்கிறேன் மனைவி மக்களோடு இருக்க சொல்கிறாரான் இருங்க சில பேர் தனித்து வாழ விரும்புவாங்க கல்யாணத்துக்கெல்லாம் அப்புறம் தனிமையிலலாம் ஜோடி ஜோடியாக இருந்து திருமணத்தை டேமேஜ் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க சொல்லுகிற இடத்துல வாழ்வதும் அவ்வளவு கஷ்டமாக இருக்கும் நான் விசுவாசிகள் இடத்தில் நிறைய நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் நிறைய உண்டு சொல்லியும் கேளாமல் போய் கூடாரம் போட்டு ஜ ஒரு பெரிய மந்தையை போல் போவாங்க மூணு சந்ததியார் போயிருக்கிறாங்க திரும்பி வந்தது ரெண்டு பேர் அதில் ஒன்று இறந்து போச்சு ஒன்று மத்தி இருக்குது ஒரு புறா மட்டும் இருக்கிறது அப்படி ஒரு சரளாலயமாக போனவங்க ஒரு இடத்துக்கு அவங்களுக்கும் அந்த சீரியஸ்னஸ் இல்லை நானும் சொல்லிவிட்டு விட்டுட்டேன் அப்புறம் சொன்னாங்க ஒருத்தர் பேர் ஒருத்தராக இறந்து கொண்டே இருக்கிறாங்க திரும்பி போக எங்களால் முடியலை அவ்வளோ தடை கடைசியில் வந்தது பார்த்தா ரெண்டு பேர் திரும்பி